கேளுங்க, உங்க கேள்வி கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேளுங்க. என்ன கேள்வி கேட்க போறீங்க? அதாவது அன்னைக்கு டெல்லியில் நான், அப்புறம் தம்பி பிரபு, அப்புறம் என்ன சொல்றது, அது நீங்கள் எப்படி கேட்குறீங்கன்னா, நான் டெல்லிக்கு போனோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் டெல்லிக்கு போகும்போது எங்களுக்கு தடைகள் எவ்வளோ வந்துச்சு. அப்போ என்ன ராணுவம் சுற்றி வளைச்சிருச்சு, ராணுவம் சுற்றி வளைச்சிருச்சு.
ஐயா பொய்மன் ஐயா, இல்லை ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
தம்பி, நான் உன்னை ரொம்ப நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ கேள்வியே கேள்வியா கேளு ஃபர்ஸ்ட். நீ பாட்டு உன் பேச்சுக்கு பேசாத, உன் சௌரியத்துக்கு நான் சொல்ல முடியாது. ஆ? தம்பி, அது சிந்திக்கணும், சிந்திக்கணும், தெரியுதா? சிந்திக்கணும். நீங்க சிந்திக்காம கேட்குறீங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவு மாவட்டம் இருக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். நம்ம அஞ்சலையப்பால் எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் நல்லது செய்வாங்க, நல்லது செய்வாங்க. என்ன மாதிரி பொய் சொல்லாதீங்க. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவன் நான். ஏன்ட்ட பேசாத.